வணக்கம் நண்பர்களே, templelife சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நண்பர்களே, இன்று நாம் தீப பிரகாச பெருமாளை தரிசிக்கவிருக்கிறோம். வாருங்கள். பிரம்மா vishnu ஆகியோருக்கிடையே தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது சிவபெருமான் அக்னி மலையாய் எழுந்தருளிய தலம் திருவண்ணாமலை. ஆனால் பிரம்மதேவரின் யாகத்தை காப்பாற்ற மகாவிஷ்ணு jothi பிழம்பாய் தோன்றிய தலத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தீபம் என்றாலே எல்லோருக்கும் திருவண்ணாமலை திருத்தலம்தான் நினைவுக்கு வரும். பிரம்மா vishnu ஆகியோருக்கிடையே தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது சிவபெருமான் அக்னிமலையாய் எழுந்தருளிய தலம் திருவண்ணாமலை. இதில் நம் பலருக்கும் தெரியும். ஆனால் பிரம்மதேவரின் யாகத்தை காப்பாற்ற மகாவிஷ்ணு jothi பிழம்பாய் தோன்றிய தலம்தான் தீப பிரகாசர் திருத்தலம். முக்தி தரும் நகரங்கள் ஏழில் முக்கியமான நகரமாம் kanchiயில்தான் மகாவிஷ்ணுவின் அந்த அருளாடல் நிகழ்ந்தது. கோவில் நகரம் என்று சொல்லும்படி திரும்பும் திசையெங்கும் கோவில்களே காணப்படும் kanchi நகரத்தில் ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்களால் போற்றிக் கொண்டாடப்படும் திருத்தலம் தூப்புல் திருத்தலம். இந்த தலத்தில்தான் வைஷ்ணவ ஆச்சாரியரான ஸ்ரீ vedanta desigan அவதரித்தார். பகவான் மகாவிஷ்ணுவுக்கு எண்ணற்ற திருப்பெயர்கள் இருந்தாலும் உபனிஷதங்களில் jothi வடிவமாக போற்ற பெறுகிறார். வேதங்கள் போற்றுவது உண்மைதான் என்பதை உலகத்தவர்க்கு உணர்த்துவது போல் மகாவிஷ்ணு jothi வடிவில் தோன்றிய தலம்தான் தூப்புல் திருத்தலம். அதற்கு காரணமாக ஒரு புராண நிகழ்ச்சி கூறப்பட்டிருக்கிறது. முற்காலத்தில் பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவை குறித்து ஒரு யாகம் செய்ய நினைத்தார். அந்த யாகத்தை பூ உலகின் புனித நகரமாகிய kanchiயில் செய்யவும் விரும்பினார். யாகத்தை மனைவி உடன் இருக்க நடத்த வேண்டும் என்பது நியதி. ஆனால் அப்போது சரஸ்வதி அருகில் இல்லாத காரணத்தால் காயத்ரி தேவியை உடன் வைத்துக்கொண்டு யாகத்தை தொடர்ந்தார். தன்னை மதிக்காமல் பிரம்மதேவர் யாகம் செய்வது பற்றி கேள்விப்பட்ட சரஸ்வதி தேவி பெரும் வெள்ளம் என பெருக்கெடுத்து யாக பூமியை அழிக்க ஆவேசத்துடன் வந்தாள். அதன் காரணமாக அந்த இடம் முழுவதும் இருள் சூழ்ந்தது. பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவை பிரார்த்திக்க பகவான் jothi வடிவினராக தோன்றி யாகம் தடையின்றி நடைபெற செய்தார். அதை கண்டு சினம் கொண்ட சரஸ்வதி அக்னி வடிவில் மாயநலன் என்ற அரக்கனை ஏவி யாக பூமியை அழிக்கும்படி அனுப்பினாள். jothi வடிவினராக இருந்த மகாவிஷ்ணு அக்னி வடிவில் அந்த அரக்கனை ஒரு தீபம் போல ஏந்தி யாக பூமியில் மேலும் வெளிச்சம் ஏற்பட செய்தார். பிரம்மதேவரின் யாகமும் தடையின்றி நடைபெற்றது. jothi வடிவாய் தோன்றிய பெருமாளுக்கு விளக்கொளி பெருமாள் என்றும் deepa பிரகாசர் என்றும் திருப்பெயர்கள் ஏற்பட்டதாக தல வரலாறு. இந்த தலத்துக்கு தூப்புல் என்ற பெயர் ஏற்பட்டதற்கும் ஒரு காரணம் கூறப்படுகிறது. முற்காலத்தில் தர்பை புல் அடர்ந்திருந்த இந்த பகுதியில் மகாவிஷ்ணு தோன்றியதால் தூப்புல் என்ற பெயர் ஏற்பட்டதாம்.
ஆலயத்தில் விளக்கொளி பெருமாள், ஸ்ரீதேவி பூமி பிராட்டி ஆகியோருடன் மேற்கு நோக்கி திருக்காட்சி தருகிறார். தாயார் மரகதவல்லி நாச்சியார் தனி சன்னதியில் சேவை சாதிக்கிறார். மேலும் ஆண்டாள், கருடாழ்வார், விஸ்வக்சேனர், பொய்கையாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், ராமானுஜர், ஆளவந்தார் ஆகியோருக்கும் சந்நிதி அமைந்திருக்கிறது. கோவிலுக்கு அருகிலேயே ஸ்ரீ vedanta தேசிகரின் அவதார தலம் அமைந்திருக்கிறது. தலத்தின் தீர்த்தம் சரஸ்வதி தீர்த்தம். விமானம் ஸ்ரீகர விமானம். திருமங்கையாழ்வார் இந்த தலத்துக்கு வருகை தந்து மங்களாசாசனம் செய்திருக்கிறார். ஸ்ரீ vedanta தேசிகரின் புதல்வர் வரதாச்சாரியார் என்பவர் இந்த கோவிலை புதுப்பித்து கட்டியதாக கூறப்படுகிறது. தீபாவளி தொடர்பான திருவிழாக்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாக இந்த தலம் திகழ்கிறது. தீபாவளி, திருக்கார்த்திகை தினங்களில் திரளான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து விளக்குகள் ஏற்றி பெருமாளை வழிபட்டு செல்கின்றனர். பெருமாளின் அவதார நட்சத்திரமான ரேவதி மற்றும் vedanta தேசிகரின் திருநட்சத்திரமான திருவோணம் ஆகிய தினங்களில் பெருமாளுக்கு விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பெருமாள் இந்த தலத்தில் விளக்கொளி பெருமாள் என்ற திருப்பெயர் கொண்டிருப்பதால் திருமண தடை உள்ளவர்களும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இந்த கோவிலுக்கு வந்து நூற்றி எட்டு, பதினெட்டு, பனிரெண்டு என்ற எண்ணிக்கையில் நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுகிறார்கள். அதன் மூலம் தங்கள் பிரச்சனைகள் தீர்வதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் கொள் சொல்கிறார்கள். kanchipuram த்தில் உள்ள திவ்ய தேச கோவில்கள் vishnu kanchi என அழைக்கப்படுகின்றன. இவை ஒவ்வொன்றும் மிக அருகிலேயே அமைந்துள்ளன. இந்த தலத்தில் deepa பிரகாச பெருமாள் பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்ததாக தல புராணம் கூறுகிறது. இக்கோவிலில் நடக்கும் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது நாற்பத்தி ஐந்தாவது பெருமாள் கோவில் ஆகும். பிரம்மோற்சவ காலத்தில் kanchi வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு எழுந்தருளும் vedanta தேசிகருக்கும் பெருமாளே வந்து மரியாதை செய்யும் வைபவமும், வரதராஜ பெருமாள் கோவில் பிரம்மோற்சவத்தின் போது இங்கு எழுந்தருளும் உற்சவமூர்த்திக்கு vedanta தேசிகர் மரியாதை செய்வதையும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கண்டு ரசிக்கிறார்கள். இத்தல பெருமாள் deepa பிரகாச பெருமாள், திவ்ய பிரகாச பெருமாள் ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுகிறார். உலகத்தை ஒளி தந்து காத்த பெருமாள் எழுந்தருளியிருப்பது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். hayagriva சன்னதியில் இந்த கோவிலுக்கு vedanta தேசிகருக்கு சிலை அமைந்துள்ளது. பிரம்மோற்சவத்தின் போது vedanta தேசிகர் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு எழுந்தருள்வதும் மிக சிறப்பானது. இங்கு மூலவரான விளக்கொளி பெருமாள், அதாவது deepa பிரகாச பெருமாள், திவ்ய பிரகாச பெருமாள் அமர்ந்த திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறார். தாயார் மரகதவள்ளி, தீர்த்தம் சரஸ்வதி தீர்த்தம்.
இக்கோவில் சோழர்களாலும் விஜயநகர பேரரசர்களாகவும் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இக்கோவில் மற்றும் அதன் சுற்றுச்சுவர்கள் இரண்டாம் ராஜராஜ சோழன் காலத்தில் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. vedanta தேசிகர் வழிபட்ட hayagriva விக்கிரகமும் இக்கோவிலில் நிறுவப்பட்டுள்ளது. kanchipuram த்தில் அமைந்துள்ள மிக முக்கியமான vishnu ஆலயங்களில் இக்கோவிலும் ஒன்று. மூன்று நிலை ராஜகோபுரங்களுடன் அமைந்துள்ள இக்கோவிலின் மையத்தில் deepa பிரகாச பெருமாள் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். கோவிலுக்கு வெளியே சரஸ்வதி தீர்த்தம் அமைந்துள்ளது. புரட்டாசி மாத பிரம்மோற்சவம் இங்கு வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. கல்வியில் சிறக்கவும் குழந்தை வரம் வேண்டியும் இத்தல பெருமாளிடம் பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம், வஸ்திரம் சாத்துதல் ஆகியன செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் கோவில் நடை திறந்திருக்கும். அருள்மிகு விளக்கொளி பெருமாள் திருக்கோவில் kanchipuram மாவட்டத்தில் தூப்புல் பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் ஸ்ரீகர விமானம் எனப்படுகிறது. வைணவ ஆச்சாரியாரான vedanta தேசிகரின் தாய் தனக்கு குழந்தை வரம் வேண்டி பெருமாளை வேண்டினார். இவரது வேண்டுதலை ஏற்ற திருப்பதி பெருமாள் தனது கையில் இருக்கும் மணியையே இவருக்கு குழந்தையாக பிறக்கும்படி அருள் பாலித்தார். இதனால்தான் இன்றும் கூட திருப்பதி கோவிலில் பூஜையின் போது மணி அடிப்பதில்லை. ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தோன்றிய vedanta தேசிகர் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது வரை நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார். பல நூல்களை வடமொழியிலிருந்து மொழிபெயர்த்தார். அத்துடன் kanchi வரதராஜ பெருமாள் மீது அடைக்கல பத்து என்ற பாமாலையை பாடினார். இவரது புதல்வர் நயன வரதாச்சாரியார் என்பவர் இந்த பெருமாள் கோவிலை முழுவதுமாக கட்டி முடித்தார் என்றும் கூறுகிறார்கள். கோவிலுக்குள் தாயார் சன்னதி அருகில் vedanta தேசிகருக்கு தனி சன்னதி உள்ளது. தேசிகர் வணங்கிய லக்ஷ்மி hayagriva விக்கிரகமும் இன்றும் உள்ளது. மிகவும் சிறப்பானது. சித்திரை ரேவதி நட்சத்திரத்தில் இவருக்கு அவதார உற்சவம் வெகு சிறப்பாக நடக்கிறது. பிரம்மனின் கோரிக்கையை ஏற்ற vishnu பகவான் jothi வடிவில் காட்சி தந்து பிரம்மரின் யாகம் சிறப்பாக நடக்க அருள் புரிந்தார். இதனால் தான் இங்குள்ள பெருமாள் விளக்கொளி பெருமாள் என்றும் deepa பிரகாச பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். சரஸ்வதி தேவியையும் அவர் சமாதானம் செய்தார். நண்பர்களே, தீப ஒளியை போன்று நமது வாழ்க்கையை பிரகாசிக்க செய்யும் deepa பிரகாச பெருமாளை வணங்கினீர்களா? உங்களது தரிசன அனுபவத்தை எங்களிடம் தவறாமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பல அற்புதமான ஆலய தகவல்களுக்கு நமது templelife சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அடுத்த பதிவில் மற்றொரு அற்புதமான தெய்வீக அனுபவத்தை பெறுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் templelife. நன்றி, வணக்கம்.